வணக்கம் மக்களே, பாருங்கள், நாங்கள் இன்றைக்கி ஒரு சட்னி பண்ண போகிறோம். அதுக்கு பெரிய வெங்காயம், தக்காளி, 3 பச்சை மிளகு, 2 துண்டு இஞ்சி, இவ்வளவு பூண்டு, ஒரு கரண்டி மிளகுத்தூள், ஒரு கரண்டி ஜீரகம், கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், 2 கரண்டி சாம்பார் பொடி. இது இவ்வளோத்தையும் அரைக்கணும். வறுத்த நிலக்கடலை இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கணும். இப்படி நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்செடுக்கணும். வானொலி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு போடுறோம். கொஞ்சோண்டு சோம்பு சேர்க்குறோம். உளுந்தம்பருப்பு சேர்க்குறோம். அரைச்சி வச்சுருக்க விழுதை இதில் சேர்த்து இதை வந்து நல்லா எண்ணெயில் நல்லா கிண்டி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வாரது வரைக்கும், பச்சை வாசம் போகிறது வரைக்கும் கிண்டி விடணும். தேவைக்கு தண்ணி சேர்க்குறோம். நம்ம தேவைக்கு கல் உப்பு சேர்க்குறோம். இதில் தேவைக்கு தண்ணி ஊற்றணுன்னா நம்ம நிலக்கடலை அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால நல்லா திக்காகும். அதனால் நமக்கு தேவைக்கு தண்ணி ஊற்றணும். காயப்பொடி சேர்க்கணும். அதுக்கு காயப்பொடி இல்லை, அதனால் துண்டு காயம் சேர்க்குறேன். நல்லா கொதித்து பிரிஞ்சாச்சு பாருங்கள். கருவேப்பிலை போடுறோம். அருமையான தக்காளி, பெரிய வெங்காயம், நிலக்கடலை எல்லாம் போட்டு செய்த கறி ரெடி ஆகியாச்சு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் நீங்கள் செய்து பார்த்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வணக்கம்.